மறையாதே இந்த காதல் கண்ணால என் கண் நீ தாண்டி உன்னோட நான் எதுவும் வேணாண்டி அடி என்னாடி நாடுதே கொஞ்சம் தள்ளாடுறேன்.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துட்டு வந்துருப்பீங்க. அதை நீங்கள் வந்து ப்ரைவேட்டில் வந்து பார்த்துட்டு ஸ்க்ரீனில் வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. ஸ்க்ரீனில் வந்து பார்த்துருக்கிற மாதிரியே ஒரு சூப்பரான லவ் சாங்கை ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட் அப்படிங்கிற பிக்கை உங்களுக்கு பிடிச்ச உங்களோட பிக்கை வந்து ஆட் பண்ணி ரொம்ப பெஸ்ட்டாக எப்படி நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணுற சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்சாலும் டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துருப்பேன். முடிஞ்சாலும் வீடியோ நீங்கள் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு பெஸ்ட்டாக நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணிங்க. இந்த வீடியோ எடிட் பண்ண பார்த்தா அலைட் மோஷன் அப்ளிகேஷன் வந்து தேவை. அதுக்கு ஆப் லிங்க் வந்து என்னோட இன்ஸ்டாவோட பயோவில் வந்து இருக்குது. கூட அந்த ஆப்க்கான லிங்க் வந்து இல்லைனா இன்ஸ்டாகிராமுக்கான லிங்க் கீழே பாருங்கள். கிளிக் பண்ணிவிட்டு பேஜ் வந்து ஃபைண்ட் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணால் ஃபாலோ பண்ணிவிட்டு ஃபாலோ பட்டனுக்கு மேலே உங்களுக்கு வந்து ஆப்க்கான லிங்க் இருக்கு பாருங்க. கிளிக் பண்ணி ஆப் வந்து ஒன்ஸ் வந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி வந்து ஓப்பன் வந்து பண்ணி ஆப்போட என்ட்ரன்ஸ் பேஜ்க்கான ஃபேஸ் பண்ணால் அப்படி இருக்கும். நெட் ஆனில் தான் சம் லோடிங்ஸ்லாம் இருக்கும். நெக்ஸ்ட் கீழே பார்த்தா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஓகேங்களா, இருங்க. ஓகே, வந்து இந்த ப்ராஜெக்ட்டுக்கான லிங்க் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்காது. ஓகேங்களா, இந்த ப்ராஜெக்ட்டுக்கான லிங்க் வந்து எப்படி வந்து ஃபைண்ட் பண்ணோம், ஆப்பில் வந்து இம்போர்ட் வந்து பண்ண சொல்லிட்டு ஒரு லாங் வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்கு பாருங்க. அந்த வீடியோ செக் பண்ணி ப்ராஜெக்ட் வந்து ஃபஸ்ட்டு வந்து இம்போர்ட் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணுங்கள். ப்ராஜெக்ட் வந்து ஒன்ஸ் வந்து ஓப்பன் வந்து பண்ணால் அப்படி அதனுடைய என்ட்ரன்ஸ் பேஜுக்கான ஃபேஸ் பார்த்தா அப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தா ஒரு மியூசிக் லேயர், நெக்ஸ்ட் சம் ஒரு பேக்ரவுண்டுக்கான லேயர் வந்து இருக்கும். ஓகேங்களா, நெக்ஸ்ட்டு மேலே some cloud effect, next lyrics தான் இருக்கும். நெக்ஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இதே மாதிரி சம் லேயர்லாம் இருக்கும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நான் வந்து பிக் வந்து கொடுத்து ஆட் பண்ணிப்பேன். கேமராக்கான விசிபிள் வந்து ஆன் பண்ணிட்டு மேலே இருக்கு பாருங்க, அதை வந்து கனெக்ட் ஆன் பண்ணிட்டு ஆன் பண்ணி பார்த்தா பிக்கில் இருக்கும். ஆனால் அவங்க வந்து இது மாதிரி வந்து பிக் எதுவும் இருக்காது. எப்படி இருக்குன்னா நீங்கள் வந்து இங்கே ஸ்டார்டிங் இருக்கிற க்ரீன் கலராக ஒரு இமேஜ் லேயர் சொல்லிட்டு இதே மாதிரி தான் லாஸ்ட் டைமே உங்களுக்கு வந்து இமேஜ் இந்த இமேஜ்லாம் இருக்காமல் இமேஜுக்கு இமேஜ் சொல்லிட்டு க்ரீன் கலர் லேயர் வந்துருக்கும். நான் எக்ஸாம்பிளுக்கு ரீப்ளேஸ் பண்ண எப்படி ஷோன்னு சொல்கிறது வசரம் இமேஜ் வந்து அப்படியே ரீப்ளேஸ் பண்ணாமல் விட்டுட்டேன். நான் வந்து ப்ராஜெக்டாக கொடுக்க சொல்ல உங்களுக்கு வந்து இமேஜை வந்து கொடுக்காம இது மாதிரி க்ரீன் கலர் லேயராக வந்து கொடுத்துருப்பேன். என்னென்ன பண்ணோம் எது மட்டும் எனக்கு கிளியராக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துருக்கேன். நான் எதுவும் பண்ணதில் சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்து எடிட் பண்ண போகிற பிக் இருக்குல்ல, அந்த பிக் வந்து சைஸ் ரீசைஸ் பண்ணிவிட்டு பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணணும். அவ்வளோதான், வேறு வந்து வேறு எதுவும் பண்ண தேவை. ஓகேங்களா, ஃபஸ்ட்டு கீழே க்ரீன் கலர் ப்ளஸ் கிளிக் பண்ணி இப்போ சம் ரேஷியோ பார்த்தா ஃபோர்ஸ்ட் வரைய வந்து சூஸ் வந்து பண்ணிவிட்டு கீழே பாருங்கள் கிரியேட் ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணி ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் வந்து கொடுங்க. நெக்ஸ்ட் கீழே பாருங்கள் ரேஷியோ ப்ளஸ் ஆகிற கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் மீடியா செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு எந்த ஃபோல்டரில் வந்து இமேஜ் வந்து லோட் பண்ணி வச்சிருக்கீங்களோ ஒன்ஸ் அந்த ஃபோல்டர் வந்து ஃபைண்ட் பண்ணுங்கள். ஃபைண்ட் பண்ணிட்டு பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணிட்டு இப்போ வந்து ரீசைஸ் பண்ணல பிக், அந்த பிக்கு செலக்ட் பண்ணிட்டு மேலே பாருங்கள் ஒரு ப்ளஸ் ஐமா சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணால் இது மாதிரி பிக்கை வந்து உங்களுக்கு வந்து ஆட் வந்து ஆகிடும். நெக்ஸ்ட் வந்து பிக் கிளிக் பண்ணுங்கள். அவுட்டில் வந்து பிளாக் வந்து இருந்துச்சுன்னா இது மாதிரி பிக்கு அவுட்டர் வந்து பிளாக் இருந்துச்சுன்னா அந்த இமேஜ் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே மேலே பாருங்கள் ரைட் டாப்பில் ஒரு த்ரீ டாட் கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த்தாக இருக்க ஃபில் கம்பேரிசன் ஆப்ஷன் கிளிக் பண்ணினா ஃபில் ஸ்க்ரீன் செட் வந்து ஆகிடும். ஓகேங்களா, நெக்ஸ்ட்டு சேம் அதே ரைட் டாப்பில் ஒரு ஏரோக்கான பட்டன் கிளிக் பண்ணிட்டு தேர்ட் ஒன்னா கரண்ட் ஃப்ரேம் ஆஸ் பின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட் பட்டன் வந்து கிளிக் வந்து கொடுங்க. எக்ஸ்போர்ட் பட்டன் வந்து கிளிக் வந்து கொடுத்தோன்னா ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகிட்டு ஒரு இமேஜ் வந்து கொடுக்கும். ஓகேங்களா? இப்போ சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இமேஜ் வந்து சேவ் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ இதே மாதிரி ஒன்ஸ் ஒரு ஒரு பிக்காக டிலேட் பண்ணி டிலேட் பண்ணி ஆட் பண்ணி ஆட் பண்ணி பிக்கை வந்து ரீசைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் பேக் வந்துங்க. எடுத்துகிட்டு பேக் வந்துட்டு நான் பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணுறதுக்கு வந்து ஃபோட்டோ ரூம்னு சொல்கிற ஆப் வந்து யூஸ் பண்ணி பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணி எடுத்திருப்பேன். இந்த ஆப்க்கான லிங்க் வந்து ப்ளே ஸ்டோரில் இருக்கு பாருங்க. ஃபோட்டோ ரூம் சர்ச் பண்ணுங்கள், ஆப் வந்து இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த இமேஜ் இந்த ஆப் வந்து ஓப்பன் பண்ணிட்டு இங்கே இருக்கு பாருங்க ஸ்டார்ட் ஃபோட்டோன்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிங்கன்னா வந்து கேலரியில் வந்து போகும். அந்த பிக்கு செலக்ட் பண்ணி பிக்கு செலக்ட் பண்ணிவிட்டு நெட் ஆன் பண்ணோமா. ஓகே, நீங்கள் வந்து அப்படியே சிம்பிளாக ப்ளஸ் கிளிக் பண்ணிட்டு ரீசைஸ் வந்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பிக் வந்து பேக்ரவுண்ட் வந்து பேக்ரவுண்ட் எரஸ் கிளிக் பண்ணி எரஸ் பண்ணி எடுத்துகிட்டு சேவ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அலைட் மோஷன் ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஓகே, ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் வந்து பண்ணுங்கள். ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இப்போ கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். கீழே ஸ்க்ரோல் பண்ணால் அந்த இமேஜ்னு சொல்லிட்டு ஒரு க்ரீன் கலரில் ஒரு லேயர் இருக்குது பாருங்கள். இங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து ஒரு எயிட் லேயரோ என்னதான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, ஒரு எத்தனை லேயர் இருக்குது, ஒரு நைன் லேயர் இருக்குது. ஓகேங்களா? அந்த நைன் லேயர்லேயும் இந்த ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. ஒன்ஸ் ஒரு லேயரில் சொல்கிறேன், மற்ற இருக்க எல்லா லேயர்லேயும் இதே ஸ்டெப் வந்து ஃபாலோ வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? டேரெக்டாக லேயர் இமேஜ் லேயர் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்தோன்னா கீழே பாருங்கள் கலர் அண்ட் ஃபில் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண நம்பர்லாம் போட்டு ஸ்டார் போட்டு ஃப்ரேமுக்காக கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு மேலே ஃபோட்டோ நேம் இருக்கும் லெஃப்ட் சைட் டாப்பில் கிளிக் பண்ணிவிட்டு ஃபோட்டோ ரூம்னு சொல்லிட்டு ஒரு ஆப் கிரியேட் ஆகி அதில் வந்து பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ண ஃபோட்டோலாம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் ரிமூவ் பண்ண பிக்லாம் இதுதான். ஓகேங்களா? நான் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துட்டாங்க. பிக்கு டேட்டா செலக்ட் பண்ணிட்டு இங்கே மேலே பாருங்கள் ரைட் சைட் டாப்பில் ப்ளஸ் கிளிக் பண்ணிங்கன்னா இது மாதிரி ஆட்டோமேட்டிக்காக பிக் வந்து கரெக்டான பர்ஃபெக்டான பிளேஸில் வந்து பஞ்ச் வந்து ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நீங்கள் இந்த கேமரா கனெக்ஷன் ஆன் பண்ணிங்கன்னா மட்டும் போதும், உங்களுக்கான ரிசல்ட் வந்து இது மாதிரி வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து அவுட்புட் வந்து கிடைச்சிரும். நீங்கள் எந்த சேஞ்ச் வந்து பண்ண தேவையில்ல. ஓகேங்களா? பிக்கு மட்டும் ரீப்ளேஸ் பண்ணிங்கன்னா இது மாதிரி அவுட்புட் வந்து உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சிம்பிளாக வந்து மேலே பாருங்கள் ரைட் டாப்பில் ஒரு ஏறக்கான பட்டனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு வீடியோ ஆப்ஷன் செலக்டாக செக் பண்ணிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சோன்னா சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த எடிட் வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணுங்க. எடிட்டிங் வந்து பிடிச்சா மறக்காம லைக் வந்து போட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணுங்க. ஓகேங்களா? Thanks for வாட்சிங். டாடா.